ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சாத்துக்குடி ஜூஸை ரொம்பவே ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி ஜூஸை பொறுத்த வரைக்கும் அந்த சாத்துக்குடியோட தோல் உரிக்க கஷ்டப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூஸும் பார்த்தீங்கன்னா கசப்படிச்சிரும். ஆனால் அந்த மாதிரி கசப்படிக்காமல் அதே சமயத்தில் ரொம்பவே ஈஸியாக இந்த தோல் எப்படி உரிக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சாத்துக்குடியோட தோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் கையால் பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கத்தி வச்சுட்டு அதோட மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி லைன்ஸ் போட்டுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு லைன்ஸ் போட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா சைட்லையுமே வந்துட்டு லைன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா கத்தி வச்சு இப்படி இழுத்தா போதும். அதோட தோல் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இதுவே நீங்கள் நெகத்தில் வச்சு இழுத்தா கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வராது. ஸோ வந்து கத்தி வச்சுட்டு ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா எல்லா சைடில் இருந்துமே அதோட தோல் வந்துட்டு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி மேலே இருக்க தோல் எல்லாம் பிச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த இதை வந்துட்டு நிறைய பேர் ஜூஸுக்கு வந்து சொல சொலையாக பிரித்து போடுவீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தோலெல்லாம் உரிச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சுட்டு மூணாக வந்து கட் பண்ணணும். பாருங்கள், பின்னாடி இந்த மாதிரி ரெண்டு சைட்லையுமே வந்து மூணு பகுதியாக இதை வந்துட்டு கட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து இதுக்குள்ளே இருக்கிற கொட்டையை ரிமூவ் பண்ணிடலாம். சாத்துக்குடி ஜூஸ் கசப்படிக்கிறதுக்கு மெயின் ரீசனே அந்த கொட்டை தான். அந்த கொட்டையோடு சேர்த்து அடைக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் வந்து ரொம்ப க கசப்பெடுக்கும். இப்போ பாருங்கள், மூணாக நம்ம கட் பண்ணும்போது ஈஸியாக வந்து அந்த கொட்டையை எடுத்துடலாம். பாருங்கள், பின்னாடி பகுதியில் வந்துட்டு கொட்டை இல்லை. ஆனால் இந்த இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கொட்டை அங்கே தான் இருக்குது. இதுவே நீங்கள் ரெண்டாக கட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சைடில் வந்துட்டு கொட்டைங்க வந்துட்டு நின்னுரும். அதனால இந்த மாதிரி மூணாக கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக எல்லா கொட்டையுமே எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மையே இருக்காது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி மூணாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொட்டை எல்லாமே வந்து எடுத்துடலாம். இப்போது இதே மாதிரி நீங்கள் எத்தனை சாத்துக்குடி எடுக்கிறீங்களோ நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் வந்துட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி சும்மா நார்மலாக ஒரு சாத்துக்குடியில் ஜூஸ் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வெறும் அந்த சாத்துக்குடியோட அந்த ஜூஸை மட்டுமே நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாலஞ்சு சாத்துக்குடியை எடுத்துகிட்டு கட் பண்ணி நீங்கள் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெறும் அந்த சாத்துக்குடி ஜூஸ் மட்டும் கிடைக்கும். சுகரும் ஆட் பண்ணுங்கிற அவசியம் இருக்காது. இப்போது தேவையான அளவு சாத்துக்குடியை சேர்த்திட்டு தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சுகரும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். சுகரும் சேர்த்திட்டு ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னா ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்திட்டு நல்லா இதை ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். நல்லா அரைப்பட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுட்டு வடிகட்டினீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான கசப்புத்தன்மையே இல்லாத சாத்துக்குடி ஜூஸ் ரெடி. ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்துட்டு செஞ்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. ரெண்டே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி ஜூஸை நீங்கள் வந்துட்டு போட்டு கொடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் சா சாத்துக்குடி வந்துட்டு தோல் உரிக்க கஷ்டப்பட்டுட்டு வாங்காமல் இருக்காதீங்க. இந்த மாதிரி வாங்கி கண்டிப்பாக அடிக்கடி ஜூஸ் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.